ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா நம்ம அறுவடை வீடியோ போட்டு. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. லாஸ்ட்டாக போட்ட அறுவடை வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், இனி அறுவடை வீடியோ வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் அப்படின்ட்டு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன்னா சம்மரில் செடியோட வளர்ச்சி எப்படி இருக்கும், காய்கறிகள் வந்து எப்படி வரும் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இன்றைக்கி வந்து கொஞ்சம் காய் நிறையவே இருக்குது, அதனால தான் ஒரு அறுவடை வீடியோ வந்து கொடுக்குறேங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்லேயே கேட்டிருந்தீங்க, ஃபார்ம் அப்டேட் வந்து கொடுங்க அப்படின்ட்டு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ லாஸ்ட்டாக கூட ஃபார்ம் அப்டேட் ஒன்று போட்டிருக்கிறேங்க. அடுத்த அப்டேட் வந்து இன்னும் கொஞ்சம் செடி வளர்ந்ததுக்கப்புறம் போடலாம் அப்படின்ட்டு சொல்லி தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் செடி வளர்ந்ததுக்கப்புறம் ஃபார்ம் அப்டேட் வீடியோ போடுறேன். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவியம், மீன் அமிலம், க்ரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணுறது பார்த்தீங்கன்னா குட்டை காராமணி. எப்பொழுதுமே நம்ம மாடி தோட்டத்தில் வந்து அந்த பச்சை கலர் லாங் பீன், சிகப்பு கலர் லாங் பீன் இதான் அதிகமாக போடுவோம். சரி, இந்த தடவை குட்டை காராமணி போட்டு விடுவோமே அப்படின்னு சொல்லி ஒரு மூணு கொடி போட்டு விட்டேங்க. நல்லா கொடி வளர்ந்து ஜம்முன்னு பூவும் பூத்துதுங்க. ஆனால் அந்த வெயில் அதிகமாக இருந்தனால பூக்கள் வந்து நிறைய உதிர்ந்து போயிடுச்சு. காய் வந்து கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டு இருந்தது. இப்போ லாஸ்ட்டாக ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா சென்னையில் நல்ல கிளைமேட் நல்லா இருந்தது இல்லைங்களா. நிறைய இடத்துல நிறைய மழை பெஞ்சுது. ஆனால் சென்னையில் மழை அதிகம் கிடையாது, தூறல் தான் போட்டுது. அந்த தூறல்லையும் பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் எல்லாம் கீழே உதிராமல் காயாக மாறிடுச்சுங்க. நிறைய காய் வந்து இப்போ கொடுத்துருக்குது. ஒரு ரெண்டு நாளாக நிறைய காய் வந்து பறிச்சேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவக்காய். கோவக்காய்க்கு சீசன் வந்து கிடையாதுங்க, எப்பொழுதும் காய் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம ரெண்டு கொடி வச்சுருக்கோன்ட்டு ஆல்ரெடி சொன்னோம். வீட்டு தேவைக்கு இந்த கோவக்காய் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குதுங்க. கோவக்காய் பிளான்ட் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லை, அடுத்த வாரம் வந்துருங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் அடுத்த வாரம் நம்ம வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பிளான்ட் வந்து அடுத்த வாரம் வந்துடும். இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஊருக்கு போயிருந்தேன், அதனால் பிளான்ட் வந்து வாங்கலைங்க. சரி, ஊருக்கு போயிட்டு வந்து வர வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி தான் வாங்கி வைக்கல. அடுத்த வாரம் வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளரி. இந்த வெள்ளரி கொடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு காய்க்கு மேலே காய்ச்சிருச்சுங்க. இது வரைக்கும் எந்த கொடியும் இந்த மாதிரி காய் வந்து காய்ச்சதில்லை. ஒரு அஞ்சாறு காய் காய்க்கும், அதுக்கப்புறம் செடி ஒரு மாதிரி பட்டு போன மாதிரி ஆகிடும். இந்த கொடி மட்டும் நிறைய வந்து காய் கொடுத்துக்கிட்டே இருக்குது. என்ன ஒன்று, ஸ்டார்டிங்கில் வந்து காய் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தது, இப்போ கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. சின்னதாக இருந்தாலும் காய் வந்து வந்துக்கிட்டே இருக்குதுங்க. இது வந்து வேற கொடி, இது கொஞ்சம் நீளமாக இருக்கிற காய். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா போன வாரம் அந்த கிளைமேட் நல்லா இருந்தது பார்த்தீங்களா, அப்போ வந்து காய் நல்லா திரட்சியாக இன்னும் பெருசு பெருசாக இருந்தது. இப்போ பழையபடி வெயில் வந்து மண்டை காயுதுங்க. அந்த வெயிலில் வந்து காய் கொஞ்சம் சுருங்கின மாதிரி இருக்குது வெள்ளரிக்காயெல்லாம். இல்லை கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி தாங்க காய் காய்க்கிறதெல்லாம்.
அடுத்து வந்து லெமன். இந்த கொத்து லெமன் வந்து இந்த கார்டன் அப்டேட் போட்டிருந்தேன் இல்லைங்களா, terrace garden அப்டேட்டு, அதுலேயே வந்து காமிச்சிருந்தேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு காய் நல்லா பெருசாக பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அது ரெண்டையும் பறித்து எடுத்துகிட்டு போயிட்டு ஜூஸ் போடலான் இருக்கேன். எவ்வளவு காய் பாருங்கள், கொத்து கொத்து கொத்தா தொங்குது. இது வந்து நான் மாடி தோட்டம் ஆரம்பித்தப்பயே இந்த பிளான்ட் வந்து வாங்கி வச்சேங்க. நிறைய காய் உள்ளெல்லாம் இருக்குது. இன்றைக்கி வந்து பெருசாக இருக்க ஒரு ரெண்டு காயை பறிச்சுட்டு போவோம். கொஞ்சம் பழுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. சின்னவருக்கு ஜூஸ் போடணுமா, அதனால் சரி பறிங்க அப்படின்னு அவரையே பறிக்க சொன்னேன். அடுத்தது வந்து அத்திப்பழம். ரெண்டு பழம் இப்போ இடையில பறிச்சேங்க. இது மூணாவது பழம். நல்லா பழுத்து இருக்குது செடியிலே. அடுத்தது பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்குலேயே பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு நிறம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து முதன் முறையாக இந்த தடவை வந்து நான் பயிர் பண்ணியிருந்தேங்க. ஏற்கனவே ஒரு தடவை அந்த வெள்ளை நிறம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து போட்டு விட்டுருந்தேன். அந்தளவு எனக்கு வந்து ஈல்டு கிடைக்கல. அதுலேருந்து அப்படியே விட்டுட்டேன். சரி சக்கரவள்ளி கிழங்கே நமக்கு வேணாம் அப்படின்ட்டு, சரி சிகப்பு நிறம் டேஸ்ட்டு நல்லா இருக்குமே அப்படின்ட்டு சொல்லி போடலாமேன்ட்டு போட்டு விட்டேங்க. இது போட்டு கிட்டத்தட்ட நாலு மாதத்துக்கு மேலே ஆகுது. இன்றைக்கி வந்து அறுவடை பண்ணலாம் அப்படின்ட்டு எடுக்கிறேன். ஏன்னா மேலேயே ஒரு கிழங்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருந்தது. சரி உள்ள கிழங்கு கிழங்கு வந்து நிறைய வச்சுருக்கோம் அப்படின்ட்டு சொல்லி தான் மண்ணெல்லாம் எடுத்து கொட்டிட்டேங்க. ஆனால் நான் எதிர்பார்த்த அளவு கிழங்கு ஒன்றும் இல்லைங்க, பெரிய அளவில் இல்லை. ஒரே ஒரு கிழங்கு மட்டும் தான் நல்லா பெருசாக இருந்தது. அப்புறம் குட்டி குட்டியாக ஒரு நாலு கிழங்கு கிட்ட இருந்தது, அவ்வளவுதான். எப்போ பார்த்தாலுமே எனக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கு மட்டும் கொஞ்சம் சொதப்பலாகவே ஆகுதுங்க. அந்தளவு ஈல்டு கிடைக்க மாட்டேங்குது. அது என்ன காரணம்ன்ட்டு எனக்கும் இன்னும் தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை இதுக்கு மண்கலவை வந்து சரியாக போடாமல் விட்டுட்டோமோ என்னவோ தெரியலங்க. சரி அடுத்த தடவை முயற்சி பண்ணி பார்ப்போம். இதில் இருந்து கட்டிங்ஸ் எடுத்து மறுபடியும் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், எடுத்து நடணும், நாளைக்கு நடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பார்ப்போமே அடுத்த தடவை எப்படி வருது என்னன்ட்டு. ஏன்னா இதுக்கு சீசன் கிடையாது, எல்லா சமயத்துலையுமே வருது இந்த சக்கரவள்ளி கிழங்கு. அடுத்தது வந்து வெண்டைக்காய், சிகப்பு வெண்டைக்காய் முதல்ல வந்து கட் பண்ணிட்டு போயிடுவோம். அடுத்து வந்து பச்சை வெண்டை, பச்சை வெண்டை கொஞ்சம் இருக்குது, அதையும் கட் பண்ணிட்டு போயிடலாம். இந்த வெண்டைக்காய் செடியெலாம் பார்த்தீங்கன்னா வெயிலில் வந்து இலையெல்லாம் மஞ்சளாக போயிடுச்சுங்க. அவ்வளோ பச்சை பசேர்னு வந்த வெண்டைக்காய் செடி வெயில் தாங்காமல் இலையெல்லாம் அப்படியே மஞ்சளாக போயிடுச்சு. அவ்வளவுதான், வெண்டைக்காய் பறிச்சாச்சு. அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் மோஸ்ட்லி நான் நிறைய போட மாட்டேங்க. இந்த ஆடிப்பட்டம் ஸ்டார்ட் ஆகிறப்ப கொஞ்சம் போடுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெப்பச்சலன மழை வந்து அதிகம் பெய்யும் இல்லைங்களா, அப்பப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறனால மண்ணில் வந்து ஈரப்பதம் வந்து அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் நோய் தாக்குதல் அதிகமாகவே வந்துடும். அந்த இலை சுருண்டு வரும், இலைக்கடியில் பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக இருக்கும். அந்த நோய் தாக்குதல் நிறைய வரும். அப்படியே விட்டுடுவேன் போடாமல். சரி, இந்த தடவை சம்மரில் கொஞ்சம் போடலாமே அப்படின்ட்டு சொல்லி போட்டேங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேக்கில் வந்து போட்டு விட்டேன். மூணு பேக்லேயுமே நல்லா வந்தது. அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேக்காக வந்து அதிகமாக்கிக்கிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் செடியே நம்ம தோட்டத்தில் ஒரு பத்து செடிக்கு மேலே தான் இருக்கும். சில செடிகள் வந்து காய் கொடுத்துக்கிட்டு இருக்கு, சில செடிகள் பார்த்தீங்கன்னா பூக்கள் வைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் இருக்குதுங்க. ஆனால் சம்மரில் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் செடி மாடியில் வச்சிங்கன்னா சும்மா பச்சை பசேர்னு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குதுங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. மாடிக்கு போனாலே இந்த கொத்தவரங்காய் செடி தாங்க நல்லா ஜம்முன்னு இருக்குது பார்க்கறதுக்கு. அப்புறம் இன்னொரு காரணத்தினாலேயும் நான் கொத்தவரங்காய் அதிகம் போடுறதில்ல. ஏன்னா அது காய் வந்து சின்ன சின்னதாக இருக்கிறனால நமக்கு நிறைய காய் வரமாட்டேங்குது. ஒரு மூணு செடி நாலு செடி வச்சோம்னா அதனால் கூட வந்து நான் போடுறதில்ல. இப்போ வச்சுருக்கேன், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்குதா, அப்படியே கலந்து வந்து சாம்பாரில் போட்டுடுறது. இன்னும் ஒரு பத்து நாள் ஆகிட்டா இப்போ நிறைய செடி பூ வைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. பூ வச்சும் இருக்குது, பூ வைக்கிற ஸ்டேஜ்லேயும் இருக்குது. அதெல்லாம் காய் வர ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரே சமயத்தில் நமக்கு கால் கிலோவுக்கு மேலே தான் அறுவடைக்கு வரும். கொத்தவரங்காய் செடி வந்து மோஸ்ட்லி நீங்கள் ஒரே கிளையாக போய் தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து பக்க கிளை நிறைய இருக்கிற கொத்தவரங்காய் செடிங்க. நிறைய பக்க கிளை இருக்குது இதில். கொத்தவரங்காய் செடிலாம் வளர்க்கும் போது கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மண் வந்து ரொம்ப சொத சொதன்னு இல்லாமல் பார்த்துக்குங்க. சொத சொதன்னு இருந்தாலே அந்த நோய் தாக்குதல் வரும். அந்த இலை சுற்றல் நோய் மாதிரி வரும். இலைக்கடியில் அப்படியே கருப்பு கருப்பாக ஒரு நோய் தாக்குதல் வரும் பாருங்க, அதெல்லாம் வரும். மண் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தண்ணி கொடுங்க. ஈரம் இருக்கும் போதே தண்ணி கொடுக்காதீங்க. நீங்கள் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணாலே கொத்தவரங்காய் செடி நல்லாவே வளர்ந்து நமக்கு நல்ல ஈல்டு கொடுக்கும். அடுத்து நம்ம கீரை வந்து அறுவடை பண்ண ஆரம்பிச்சிருவோம். இது என்ன கீரை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மயில் கீரைன்ட்டு சொல்லுவாங்க. டபுள் கலர் தண்டு கீரை. அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்கும், நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறமாக இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் இது வச்சுருக்கும் போது நிறைய கொய கொயன்னு போடும்போது இந்த கலர் வர மாட்டேங்குது. தனியாக ஒரே ஒரு கீரையை மட்டும் ஒரு சின்ன பேக்கில் போட்டு விட்டுருந்தாங்க. கலர் சும்மா அட்ராக்ஷனாக அவ்வளோ அருமையாக இருக்குது. தோட்டத்துக்கு வர்றவங்களாம் இதை பார்க்கும்போது இது என்ன செடி அப்படின்ட்டு கேட்குறாங்கங்க. இதுக்கு பேர் வந்து மயில் கீரைன்ட்டு சொல்லுவாங்க. இதோட சீடு நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குதுங்க, எப்பொழுதுமே இருக்கும்.
அவ்வளவுதான், இன்றைக்கி அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை கடைசியாக பார்த்துருவோங்களா? முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த குட்டை காராமணி, ரொம்ப நாள் கழித்து போட்டிருக்கேங்க அந்த குட்டை காராமணி. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோவக்காய், கோவக்காய் நிறையவே பறிச்சிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஞ்சு வெள்ளரி, பின்னாடி பார்த்தீங்கன்னா மயில் கீரை, கொஞ்சம் அரைக்கீரையும் இருந்தது. பாதி பறிச்சுட்டு கொஞ்சம் பறிக்காமல் வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் கொத்தவரங்காய், அப்புறம் அத்திப்பழம், வெண்டைக்காய் கொஞ்சம் பறிச்சிருக்கோம். லெமன் ரெண்டு, அப்புறம் சிகப்பு கலர் சக்கரவள்ளி கிழங்கு. இன்றைக்கி வந்து இந்த அறுவடை தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.